அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி சுதந்திர போராட்ட வீரர், ஃப்ரீடம் ஃபைட்டர், செப்டம்பர் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கோவிந்த் வல்லப் பந்த் கோவிந்த் வல்லப் பந்த் இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் தலை சிறந்த அரசியல்வாதியுமான கோவிந்த் வல்லப பந்த் வல்லப் பந்து மன்னிக்கவும், கோவிந்த்னு போடணும், புள்ளி வைக்கணும், இத்துக்கு தா போட்டு வல்லப் இப்பு போடணும், அதுக்கு அடுத்து பந்த், கோவிந்த் வல்லப் பந்த். தற்போதைய உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள அல்மோராவில் கூண்ட் அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் இவர் சும்மா இருக்க மாட்டாம பிறந்திருக்கிறாரு. கோபிநாத் கவிராஜ் பிறந்த வருஷத்துல இவர் பிறந்திருக்கிறார். நம்ம செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தோம்ல, அன்னைக்கு பிறந்திருக்கிறார். காங்கிரஸ் தொடங்கி ரெண்டு வருஷம் கழிச்சு பிறந்திருக்கிறார். தந்தை அரசாங்க அதிகாரியாக பணிபுரிந்து வந்த காரணத்தினால் அடிக்கடி வெவ்வேறு ஊர்களுக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டார். இதனால் இவர் தன் தாத்தாவின் பராமரிப்பில் வளர்ந்தார். நேர்மையில் தன் தாத்தா வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை சிறுவன் தன் குணாம்சங்களில் ஒன்றாக பதிய வைத்துக் கொண்டான். இளைஞன் கோவிந்த் படித்து நல்ல முறையில் தேர்ச்சி அடைந்தார். தாத்தா மீது பாசம் கொண்டவர்கள் வந்து எனக்கு ஒரு கனத்த இதயமா இருக்குது இந்த விஷயத்தை பேசும்போது. என்னை வளர்த்தது, ஆளாக்கியது, நான் இன்னைக்கு உங்க மூட்டை முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு என்னுடைய தாத்தா பாட்டி, தாத்தா மிகப்பெரிய காரணம். கண் முன்னே நாம் நேசித்த உயிர்கள் இறந்து போவது என்பது, அதை கடந்து போவது மிக முடியாமல் இருக்கிறது. என்ன செய்கிறேன், நினைவு கூற வேண்டியது இருக்கு. பொது காணொலியாக இருப்பதால் என்னால் அழ முடியாது, அழ முடியவில்லை, அழ முடிகிறது. கண்ணீர் விட்டால் நீங்களும் அழுது விடுவீர்கள், அது நன்றாக இருக்காது. அந்த கனத்த இதயத்தோடும் நாம் இலக்குகளை நோக்கி விடாமுயற்சியுடன் பயணிக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து, என்னுடைய ஊக்க வார்த்தை ஊக்க வார்த்தை. இளைஞன் கோவிந்த் படித்து நல்ல முயற்சியில் முறையில் தேர்ச்சி அடைந்தார். மேல் படிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினை நடந்த வருஷம் நடந்த வருஷம் அலகாபாத் சென்று முயிர் சென்ட்ரல் அப்படின்ற கல்லூரியில் சேர்ந்தார். கணிதம், இலக்கியம், அரசியல் பாடங்களில் அந்த துறைப்பாடங்களில் சிறந்து விளங்கினார். உடல்நிலை தொல்லை உடல்நிலை தொல்லை கொடுத்தாலும் தன் இலக்கியத்தில் உறுதியாக இருந்தார் இலக்கில் உறுதியாக இருந்தார். கோபாலகிருஷ்ண கோகலே, மதன் மோகன் மாளவியா கருத்துக்களால் இவர் ஈர்க்கப்பட்டார். காங்கிரஸ் மாநாடுகளில் தன்னார்வ தொண்டராக பணிபுரிந்தார். கூட்டத்தில் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக அபாரமாக உரை நிகழ்த்தினார். இதனால் கோபமடைந்த கல்லூரி முதல்வர் இவர் தேர்வு எழு தேர்வு எழுத எழுதுவதை தடை செய்தார். சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக சொன்ன மதன் மோகன் மாளவியாவின் மிரட்டலுக்கு பணிந்த கல்லூரி முதல்வர் கோவிந்தை தேர்வு எழுத அனுமதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பை முடித்தார். அல்மோராவில் தனது வக்கீல் தொழிலை தொடங்கினார். பின்னர் காஷிப்பூர் சென்று குடியேறினார். பல சமூக சேவைகளையும் செய்து வந்தார். சுற்றுலா வரும் ஆங்கிலேயர்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கு உள்ளூர்வாசிகள் கட்டணம் ஏதுமின்றி பழுதூக்க வேண்டும் என்ற சட்டம் அப்போது நிலவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் உலகப் போர் தொடங்குகிறது. அந்த ஆண்டு இச்சட்டத்துக்கு எதிராக வழக்காடி அந்த சட்டத்தை நீக்கச் செய்து கிராம சபைக்கு உதவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் காந்திஜியின் அகிம்சை வழியால் ஈர்க்கப்பட்டார். காங்கிரஸில் இணைந்த இவர் ஐக்கிய மாகாணத்தில் நடந்த பொது தேர்தல்களில் பொது தேர்தல்களில் நைனிதால் நைனிதால் தொகுதியில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். விடுதலை போராட்ட இயக்கங்களில் கலந்து கொண்டு பலமுறை சிறை சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஐக்கிய மாகாணத்தின் முதலமைச்சராக பணியாற்றினார், பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் ஆறு நாற்பத்தாறாம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலாவது முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஜமீன்தார் முறையை ஒழித்தது இவரது முக்கிய சாதனைகளில் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து சிட்டிசன்ஷிப் ஆக்ட் நடந்த வருஷத்துல குடியுரிமை சட்டம், இந்திய குடியுரிமை சட்டம், இந்திய மக்கள் உரிமை மக் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட், இந்த ரெண்டு ஆக்ட் உருவாக்கப்பட்ட வருஷத்துல உள்துறை அமைச்சராக பணியாற்றினார். சிறந்த இலக்கியவாதியாகவும் திகழ்ந்தார். தேசிய உணர்வை தேசிய உணர்வை மக்களிடையே வளர்க்கவும் ஒருமைப்பாட்டை உருவாக்கவும் தன் எழுத்தாற்றலை பயன்படுத்தினார். சிறந்த மேடை பேச்சாளர். இவர் மனிதநேயத்தை வலியுறுத்தி பேசி வந்தார். ஏழைகளின் பொருளாதார பிரச்சனைகளை போக்க கடுமையாக முயற்சிகளை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இவருக்கு பாரத ரத்னா விருது விருது வழங்கப்பட்டது. இவரும் பாரத ரத்னா வாங்கியிருக்கிறார். அப்ப பாரத ரத்னா மற்றும் உள்துறை அமைச்சர் அப்படின்ற ரெண்டு விஷயத்தை நம்ம முதல்லயே சொல்லியிருக்கணும். சொல்ல மறந்துட்டோம். சொல்ல மறக்கலை, பின்னாடி சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டு அடையாளத்தோடு நம்ம இதை சொல்ல வேண்டியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுல இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துட்றாங்க. நாடு முழுவதும் இவரது பேரில் ஏராளமான மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் இயங்கி வருகின்றன. சிந்தனையாளர், தொலைநோக்காளர், திறன் வாய்ந்த நிர்வாகி, சமூக சீர்திருத்தவாதி என போற்றப்பட்ட கோவிந்த் வல்லப பந்த் ஆர் வல்லப் பந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு எழுபத்தி நாலு வயசில் மறைந்தார். நன்றி, வணக்கம்.